சரவணா, இந்தா சாக்லேட். எனக்கு எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க. நான் உனக்காக கொடுக்கணும் சொல்லிட்டு அங்க ஊர்ல இருந்து எடுத்துட்டு வரேன். இந்தா, நீ பாதி நான் பாதி சாப்பிடலாமா? இந்தா பிரிச்சு நீ பாதி எடுத்துக்கிட்டு என்கிட்ட பாதி கொடு சரவணா.
பூமாரி, எனக்கா வாங்கிட்டு வந்த? குடு குடு, என்கிட்ட சாக்லேட்டே இல்ல தெரியுமா? குடு, நானே சாப்பிட்டுருவா ஃபுல்லாத்தையும். எனக்கு எங்க அப்பா வாங்கியே தர மாட்றாரு. ஐஸ்கிரீம் கேட்டேன், சாக்லேட் கேட்டேன், எதுவுமே வாங்கி தர மாட்றாரு பூமாரி. இந்த சாக்லேட் நானே சாப்பிட்றனே, நீ வேற சாக்லேட் உங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து தரையா?
சரி சரவணா, நீ ஏன் எடுத்துக்க. நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி வேற சாக்லேட் வாங்கிக்கிறேன். உனக்கு பிடிக்குமா? சரி சாப்பிடு சாப்பிடு. இந்தா, நீயே ஃபுல்லாத்தையும் சாப்பிடுன்னா.
பூமாரி, சாக்லேட் அம்மா உனக்கும் எனக்கும் தானே கொடுத்தாங்க. நீ பாதி எடுத்துக்கிட்டு என்கிட்ட பாதி கொடு. சரவணா கிட்ட கொடுக்குற குடு, நான் பாதி எடுத்துட்டு கொடுக்குறேன். அதை நீ சாப்பிடு. இல்ல சரவணா கிட்ட கூட குடு. குடு, என்கிட்ட சாக்லேட் கொடு.
அண்ணே, சரவணாவே சாப்பிட்டனே, நம்ம வேற சாக்லேட் வாங்கிக்கலாம். பாவம் சரவணா, அவனே சாப்பிட்டுட்டானே. விடுனே, நான் அம்மா வேற சாக்லேட் ஏதாவது வாங்கி தந்தாங்கன்னா நான் உன்கிட்ட ஃபுல்லாவே கொடுத்துறேன்னே. இந்த சாக்லேட் சரவணாவே சாப்பிட்டனே.
இல்ல இல்ல பூமாரி, நீ தரமாட்ட. நீ அம்மா கொடுத்தாங்கன்னா நீயே தான் எப்பயுமே ஃபுல்லா சாக்லேட்லாம் சாப்பிட்ற. அதனால நான் வந்து இதை நான் ஒத்துக்க மாட்டேன். குடு, நான் பாதி எடுத்துக்கிட்டு தான் தருவேன். டேய் கார்த்திக், இங்க வா. நான் கோலி குண்டு வச்சிருக்கேன், குண்டு குண்டு வச்சிருக்கேன். வா, நீ நானும் தோட்டத்துல போயிட்டு கோலி குண்டு விளையாடலாம். வா கார்த்திக். டேய் முருகேசா, கோலி குண்டு வச்சிருக்கியா? சரி சரி, வா விளையாடலாம். நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாடி எவ்வளவு நாள் ஆகுது. தோ தோ வந்துட்ட, வா வா. எனக்கு பெரிய கோலி குண்டா கொடு. ஆ சரி சரி, என்கிட்ட 3 கோலி குண்டு இருக்கு. இதுல உனக்கு எது வேணுமா எடுத்துக்கோ. வா விளையாடலாம், வா வா.
சரவணா, அதான் அண்ணன் போயிட்டாப்ல, நீ சாப்பிடு சரவணா, ஃபுல்லா நீயே சாப்பிடு.
பூமாரி, சரி வா, நம்ம தோட்டத்துக்கு போலாமா? வா, அங்க நம்ம பேசிக்கிட்டே சாப்பிடலாம். நீ பாதி நான் பாதி சாப்பிடலாம். வா போலாமா?
ஆ சரி சரவணா, வா போலாம்.
எப்பா ரங்கநாதா, ரங்கநாதா, வெளியே வாப்பா. ஐயா ஓனர் ஐயா, வாங்க வாங்க, உள்ளார வாங்க, சாப்பிடுங்க. என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? எப்பா ரங்கநாதா, உனக்கு தெரியாதா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு? 2 மாசம் வாடகை பாக்கி எங்கப்பா? வீட்டுல இருக்கீங்க போறீங்க, சொந்தக்காரங்களாம் வந்து எல்லாம் கோட்டியாக இருக்கீங்க. என்ன வாடகை பணம் எப்ப தரதா வித்தியாசம் என்ன? ஐயா ஐயா, கொஞ்சம் மெதுவா பேசுங்க ஐயா. என் தங்கச்சி வீட்டுக்காரெல்லாம் வந்திருக்காங்க. என்ன ஐயா இந்த நேரத்துல வந்து இப்படி பேசின்னு இருக்கீங்க? நான் ஒரு வாரம் போட்டேன் ஐயா. நான் வேலைக்கு போனா தர மாட்டேன். நானு மாசம் மாசம் 1ஆம் தேதி வாடகை கொடுக்குற ஆள் நானு. என்கிட்ட வந்து இப்படி சத்தம் போடுறீங்களே ஓனர் ஐயா, என்ன ஐயா இது? நானு இந்த கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுத்துறேன் ஐயா. இன்னும் ஒரு வாரம் போறதுக்குங்க, அதுக்குள்ள ஏதாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன்.
மாமா, யார் மாமா வந்திருக்கா?
போதும் ரங்கநாதா, நிறுத்து. இதே தான் நீ நாளா போல சொல்லியிருந்தா இருக்கிற தவிர இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரம் சொல்லிட்டு இந்த இன்னும் 1.5 மாசம் கடந்து வந்துருச்சுப்பா. எப்ப தரது நீ? எனக்கு கஷ்டம்லாம் இருக்கா இல்லையா? எனக்கு குடும்ப பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. நீ என்ன கதை சொல்ல உட்காந்து இருக்க? எனக்கு கூட தான் எனக்கு என் பொழப்பு என்ன நடக்குது? இந்த மாதிரி வாடகை விட்டு அவங்களாம் என்ன காசு தரா, அதான் என்னோட பொழப்பு. அப்படி இருக்கவா நீங்க எதுவுமே தர வந்தா என் பொழப்பு எப்படி வர்றது? நான் சொத்துக்கு என்ன பண்றது? ஐயா ஐயா எனக்கு புரியுது ஐயா. நானும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன் ஐயா. என்ன பண்றது, இந்த கொரோனாவால என் வேலை வெட்டிக்கு போக முடியாம என்கிட்ட இருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு. நான் உங்ககிட்ட வாடகை பணம் கொடுத்துட்டா எனக்கு சோத்துக்கே வழி இல்லை ஐயா. அதனாலதான் நானும் எதோ மிச்சம் பண்ணி ஓட்டிட்டு வரேன் ஐயா. ப்ளீஸ் ஐயா, கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இன்னும் ஒரு வாரம் போகட்டும் ஐயா. இல்லப்பா, நீ சொல்றது எதுவுமே எனக்கு ஏத்துக்கிற மாதிரி கிடையாது. எனக்கு என்ன நீ பதில் சொல்ற சொல்லு. வாடகை வாடகை வரதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய வீட்டை உனக்கு கொடுத்துருக்கேன், நீ என்னடா வாடகை பணம் தராம இருக்க? மத்த இடத்த விட உனக்கு கம்மியா தான் வாங்குறேன் நானு. நீ என்னடா வாடகை பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டா நீ சோத்துக்கு வழி இல்லைன்ற, அப்ப நான் சோத்துக்கு வழி இல்லாம நான் இருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? உனக்கு வீடு கொடுத்துட்டு நான் என் நேரத்தில் நிக்க சொல்றேன் என்ன? ஒழுங்கு மரியாதையா இன்னும் ஒரு வாரம் தான் உனக்கு டைம் சொல்லிட்டேன் நானு. இதுக்கு மேல நீ லேட் பண்ணீங்கன்னு வச்சுக்க அவ்வளவுதான். நான் வீட்டெல்லாம் எல்லா பொருளையும் எடுத்து போட்டு பூட்டிடுவோம் வீட்டை.
ஓனர் ஐயா, என் வீட்டுக்காரர் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றேன் ஐயா, இப்ப சொல்றேன். ஒரு வாரம் ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க. என்னோட நகைலாம் இருக்குது, இதை கழுத்துல போட்டிருக்கனே, இந்த நகையை அடகு வச்சு இதுல வர காசை நான் கொடுத்துறேன் ஐயா. இங்க இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம். வீட்டுல சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, ஏதா நினைப்பாங்க ஐயா. போதும் ஐயா போதும், நான் சொல்றேன், நான் உத்தரவாதம் தரேன் ஐயா, நான் தந்துடுறேன்.
என்னம்மா மாத்தி மாத்தி எனக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துன்னு இருக்கீங்களா? உன் வீட்டுக்காரன் தானே இவ்வளவு நாள் எனக்கு சொல்லி இருந்தான், படுத்து நீ சொல்றியா? நீ இன்னும் எத்தனை வாரம் கடந்து போவேன்னு பாக்குறேன் நானு. ஏதோ பொம்பளையா நீ சொல்றியா நம்புறேன் நானு.
ஓனர் ஐயா, நான் சொன்னபடியே நடந்துப்பேன் நானு. கண்டிப்பா இந்த கஷ்டத்துக்கு உதவாத நகை எதுக்கு? நான் கண்டிப்பா இதை அடகு வச்சு இல்ல வித்தாவது இந்த காசு வரதை உங்களுக்கு கொடுத்துறேன் ஐயா. இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், கிளம்புங்க ஐயா. அடுத்த வாரம் திங்கக்கிழமை காசு உங்க கையில நானே வந்து கொடுக்குறேன் ஐயா. மாமா இந்தாங்க மாமா, இந்த செயின் எடுத்துட்டு போயிட்டு நல்லா அடகு கடையா பார்த்து கொஞ்சம் காசு அதிகமா வர மாதிரி அடகு வச்சுட்டு வாங்க மாமா. இல்லைனாலும் வித்தாலும் வித்துடுங்க மாமா, அதுக்கப்புறம் சம்பாரிச்சு வாங்கிக்கலாம் நகை. இந்தாங்க மாமா, இன்னைக்கே போயிட்டு அடகு வைங்க மாமா. அடகு வச்சுட்டு வாடகை பணம் எவ்வளவு கொடுக்க முடியும் பாருங்க, காசு வருதானே. இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணுவோம் மாமா. இந்தா.
அலமேலு, என்ன அலமேலு, இந்த நகையை நீ ஆசை ஆசையா வாங்கின. இந்த கழுத்துல இருந்து இந்த நகை என்னைக்கு நீ கைட்டனதே கிடையாது. இப்ப எது கைட்ட போற? விடு, இது ஒண்ணுதான் உனக்கு சொந்தமா ஒரு பொருள்னு இருக்குது, அது எதுக்கு நீ கைட்ட போற? நீ ஆசைப்பட்டு வாங்கின நகை உன் கழுத்துல இருக்கட்டும் அலமேலு, இதை கைட்டாத நீ. நான் வேற ஏதாவது ஏற்பாடு பண்றேன், நீ எதுவும் கைட்டாத இதை.
அண்ணே, ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல? இந்த மாதிரி வாடகை பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி ஏதோ காசு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பல. ஏன்னா இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி பேசுற அளவுக்கு ஏன வச்சுக்கிட்ட நீ? நான் சொன்ன நான் உதவி பண்ண மாட்டேன் நானே.
அட என்ன தங்கச்சி மாணி எல்லாம் பேசிக்கிட்டு மாப்பிள்ளை கிட்ட இதெல்லாம் கேட்டு இருக்க முடியும்? என்ன பாப்பா இப்ப என்ன 2 மாசம் வாடகை பணம் நம்ம மட்டுமா கஷ்டப்பட்டு இருக்கிறோம்? எல்லாருமே கொடுக்கல. ஓனரே அந்த அளவுக்கு மோசமானவர் கிடையாது தங்கச்சி. ஏதோ இந்த கொரோனா காலத்துல அவருக்கு ஏதோ பணம் உதவி ஏதோ தேவைப்படுது போல, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எல்லாரும் வாடகை பணம் கொடுக்காம இருக்காங்களே, அதனால இருக்காலமே தங்கச்சி. அதுக்காக போய் வேணா வேணா விடு, நான் பாத்துக்கிறேன். நீ ஏன் தங்கச்சி வருத்தப்படுற? உள்ள போ, உள்ள போ தங்கச்சி. அலமேலு அலமேலு, நீ உள்ளார வாயா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் வா. நான் சொல்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வா.
என்ன விஷயம் மாமா சொல்லுங்க. நகையை எடுத்துட்டு போயிட்டு அடமானம் வச்சுட்டு வாங்கன்னு சொல்றேன், இங்க கூட்டு வந்து என்னமோ பேச போறேன்றீங்க. என்ன மாமா பேச போறீங்க?
அலமேலு நான் சொல்றேன் உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு, உட்காந்தே பொறுமையா பேசுறேன் உட்காரு. அலமேலு, இப்ப நம்ம வாடகைக்கு பணம் கொடுக்க முடியாம அவஸ்தைப்பட்டு இருக்கல, கஷ்டப்படுறோம்ல, இந்த கஷ்டம்லாம் இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் தீந்து போக போற. நம்ம சொந்தமான ஒரு வீட்டுக்கு போக போறோம். அங்க எந்த விதமான வாடகை கொடுக்க தேவையில்ல, நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு சொத்து நிலம் எல்லாம் கிடைக்க போகுது.
என்ன மாமா என்ன வாடகை கொடுக்கறதுல சொந்த வீடு நிலம்? என்ன மாமா ஏதோ கனவு கிணவு கண்டீங்களா? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? இதெல்லாம் சம்பாரிச்சு வாங்க போறோம் சொல்றீங்களா?
அட அலமேலு சொல்றது கேளாண்டியே, ஏன் குறு குறுக்க பேசின்னு இருக்க? கனவு அங்க கட்டுன்னு இருக்காங்க. என்ன விஷயம் சொல்ல வரேன் பொறுமையா கேட்க மாட்டேன் நீ. இங்க இருந்து ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது ஒரு ஊரு. அந்த ஊரெல்லாம் அப்புறமா நான் சொல்றேன் நானு. என்ன அதெல்லாம் அங்க ஒரு என்னோட பேக் இருக்குல்ல, அதுல ஒரு ஃபைல்ல பத்திரத்துல எல்லாம் இருக்குது விவரம், புரியுதா? நம்ம இந்த கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு அங்க ஒரு வீடு இருக்கு, புரியுதா? நல்லா பெரிய வீடு இருக்கு. இந்த வேறே அங்க பெரிய வீடு இருக்கு, காம்பவுண்ட் போட்டு இருக்கு, புரியுதா? அங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல சொத்து நிலம்லாம் இருக்கு, புரியுதா? 10 ஏக்கர்ல நிலம் இருக்கு. நாம அந்த வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அங்க போயிட்டு அதுக்கப்புறமா அந்த ஏக்கர் இருக்குல்ல நிலம், அங்க பயிர் வச்சு நாம சந்தோஷமா வாழ போறோம்.
மாமா என்ன சொல்றீங்க? பெரிய வீடா, சொந்தமானதா, 10 ஏக்கர்ல நிலமா? யாருது மாமா அதெல்லாம்? யாருடைய சொத்து? யார் இடம்? நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா அங்க புதுசா?
அலமேலே, அதெல்லாம் நான் வாங்கினது கிடையாது. எங்க அம்மா இருக்காங்களே, எங்க அம்மாவுடைய சொத்து அதெல்லாம். எங்க அம்மா பேர்ல தான் இருக்கு அந்த சொத்து, புரியுதா? இப்ப எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாது. நாம இங்கேயே வாடகை கொடுத்துன்னு இருப்பானே, நாம அங்க போயிட்டு இருப்போம், ஓகேவா?
மாமா என்ன சொல்றீங்க? அத்தை அத்தை ராஜேஸ்வரியோட சொத்து அதெல்லாம்? இவ்வளவு சொத்தா இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் ஏன் மாமா இவ்வளவு நாள் நம்ம அங்க போய் இருந்திருக்கலாம்ல? அப்புறம் ஏன் இங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் மாமா? நீங்க இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா அங்கேயே போய் இருந்திருக்கலாம்ல. என்ன மாமா நீங்க?
அட கூறு கட்ட குக்கரே, எனக்கு தெரியாத அதெல்லாம் அங்க போறதெல்லாம். இவ்வளவு நாள் அந்த இடம் அந்த வீடு எல்லாம் கோர்ட்டு கேஸ்னு பிரச்சனையில இருந்தது, புரியுதா? எங்க அம்மா கூட அவங்க சொந்தம்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மூலியமா அது வந்து அந்த இடம் பிரச்சனையில இருந்து இப்பதான் அந்த பிரச்சனை கிளியர் ஆயிருக்கு. அதனாலதான் இப்ப அது கிளியர் ஆகி ஒரு 2-3 மாசம் ஆகுது. அதுக்குள்ளதான் அந்த கொரோனா வந்ததுனால தான் இப்ப அங்க நம்மளால போக முடியல. இந்த கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அங்க போயிடுவோம், புரியுதா? இப்ப அந்த சொத்துக்கு யாரும் எந்த பங்கும் கொண்டாட முடியாது. வந்தா எங்க அம்மா தான் வருவாங்க. அதை விட்டா மத்தபடி யாரும் அங்க வந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ண முடியாது. நாம போய் அந்த இடத்த எடுத்துக்கிட்டு நம்ம ஆளலாம், ஓகேவா?
அட மாமா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ரெண்டு சந்தோஷமான விஷயம். முதல்ல சந்தோஷம் வந்தது, அப்புறம் சோகம் வந்தது, திரும்ப இப்ப சந்தோஷம் வந்திருக்கு, அடுத்து சோகம் வருமோ என்னமோ தெரியல மாமா. ரெண்டும் கலந்து கலந்து வந்துகிட்டே இருக்கு. சரி, உங்க அம்மா இப்ப எங்கதான் இருக்காங்க? இங்க இருக்காங்களா இல்லையா? உங்க ஏதோ உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு போனாங்க தானே சொன்னீங்க, அதோட எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்களும் தேடலையா?
அதெல்லாம் இப்ப எதுக்கு அலமேலே? அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. அதெல்லாம் ஏன் இப்ப இழுக்கிற நீ? எங்க அம்மா மேல நாங்கெல்லாம் கோவமா இருக்கிறோம், புரியுதா? அவங்க நான் எனக்கு என்ன வயசு இருக்கு, நான் ஒரு 10வது படிச்சுன்னு இருந்திருப்பேன். அப்பதான் வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க எங்க அம்மா. எங்க அம்மா எங்க அப்பா மேலே சந்தேகப்பட்டுட்டாங்க. அதனாலதான் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு சண்டை வந்து போச்சு. நாங்களும் சொன்னா எங்க மேலேயும் அவங்க ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால எங்களுக்கும் கோவம், எங்க அப்பாவுக்கும் கோவம். அதனால எல்லாரும் வெறுத்துட்டோம். அதோட அவங்க தேடவும் இல்லை, அவங்களும் எங்களை தேடி வரல, புரியுதா? அவங்க கதை எதுக்கு இப்ப?
இல்ல மாமா, அந்த இடம்லாம் உங்க அப்பா பேர்லயே இல்ல உங்க பேர்லயே இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். உங்க அம்மா பேர்ல இருக்குன்றீங்க. அப்ப அவங்க என்னைக்கு வந்தாலும் நம்மள நீங்க வேற கோவமா இருக்குன்னு சொல்றீங்க. அவங்க அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா?
அட, அவங்க வரப்ப வரட்டுமே, அது வரைக்கும் நம்ம போய் ஆள் ஓன்றேன் நானு, புரியுதா? அதுக்குள்ள நம்ம அங்க போயிட்டு சந்தோஷமா இருப்போம். அவங்க வரப்ப பாத்துக்கலாம், என்னப்பா?
ஆ சரி மாமா.
அலமேலு, அப்புறம் என் தங்கச்சி சரஸ்வதி வந்திருக்கா. பிள்ளைங்க எல்லாம் ஒன்னா கூடி ஆடி விளையாடுதுங்க. நீங்க என்ன பண்றீங்க, மதியமா இப்ப சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாயங்காலமா தூங்கிருச்சு ஏந்திரிச்சு சாயங்காலமா வந்து இது புதுசா ஒரு பார்க் ஒண்ணு கட்டியிருக்காங்களா பூங்கா, அங்க போயிட்டு வாங்க எல்லாரும்.
என்ன மாமா எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்றீங்க? நீங்களும் வாங்க, எல்லாரும் போவோம்.
நான் வரல அலமேலே, நான்லாம் அதெல்லாம் போய் பார்த்தாச்சு. எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு. நான் மதியம் தூங்கி ஏந்திரிச்சு நான் வீட்லயே இருக்கிறேன். அப்புறம் அப்பாவை பாத்துக்கணும்ல, நான்லாம் வீட்டுல இருக்கேன். நீ, என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, பிள்ளைங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னா. அங்க புதுசா நல்லா சூப்பரா இருக்கு பார்க்கு, போயிட்டு பாத்துட்டு வாங்க. கொஞ்சம் ஃப்ரீயா இருந்த மாதிரி இருக்குல்ல, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, போயிட்டு வாங்கண்ணா.
ஆ சரிங்க மாமா. அப்ப இருங்க, நான் போயிட்டு என்னோட வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சிடுறேன்.
எப்பா ரங்கநாதா, என்னப்பா யாருமே வீட்டுல காணா, எல்லாம் எங்க போயிருக்காங்க?
நான் தான்ப்பா, நம்ம புதுசா அங்க ஒரு பூங்கா ஒன்று திறந்துருக்காங்கல்ல, நான் கூட உங்ககிட்ட சொன்னேன் பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்காங்க, வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த பூங்காக்கு தான்ப்பா அனுப்பியிருக்கேன். எல்லாரும் போயிட்டு சந்தோஷமா இருட்டு வரட்டுமே. என்னப்பா வீட்டுல என்ன பண்ண போறாங்க எல்லாரும்? அதான் பசங்களாம் கூட்டிட்டு எல்லாம் போயிருக்காங்கப்பா. போயிட்டு ஒரு நைட்டு 7 மணிக்கா வரேன்னு சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் வந்துடுறோம் அப்படின்னு நிக்கிறாங்கப்பா.
அப்படியா ரங்கநாதா, சரி சரி. என்ன அந்த வீட்டு ஓனரு அவ வந்து சத்தம் போட்டான் போல. என்னப்பா காசு தரணுமா இன்னும்?
ஆமாப்பா, என்ன பண்றது, நம்ம 1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை பணம் கொடுத்துருவோம். அப்பெல்லாம் சிரிச்சு சிரிச்சு வாங்குறாங்க. இப்ப என்னன்னா ஒரு 2 மாசம் கொடுக்கலையா, அதுக்கு வந்து கண்ணா பின்னான்னு பேசுறாருப்பா அந்த ஆளு. என்ன பண்றதுன்னு எனக்கே புரியல. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நானு உங்ககிட்டே சொல்லல, இப்ப சொல்றேன்ப்பா.
என்ன முடிவு ரங்கநாதா?
அப்பா சொன்னா கோவப்படக்கூடாது. நம்ம அம்மா இருக்காங்களா, ராஜேஸ்வரி அம்மா, அவங்களோட நிலம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த அந்த ஊர்ல இருக்கு ஒரு வீடு ஒண்ணு, 10 ஏக்கர்ல நிலம் இருக்கு. அங்க போலான்னு இருக்கிறேன்ப்பா. எனக்கு வாடகை கொடுத்துன்னு ஒன்றும் கட்டுப்படி ஆகல, கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. நம்ம ஏன் சொந்த வீடு அங்க ஒண்ணு இருக்கும்போது எதுக்குப்பா நம்ம இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்க போலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
எல்லாம் ரங்கநாதா, யார கட்டுடா இந்த முடிவை நீ எடுத்த? அவ சொத்துல ஏன்டா பங்கு கொள்ளாத நீ போற? நம்ம கிட்ட எல்லாம் கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு போனவ சொத்து எதுக்குடா நமக்கு? அது யாரும் அனுபவிக்கிறாங்க இல்ல எக்கடா போட்டோம், நமக்கு என்னடா அது மேல? உனக்கு எங்க இருந்துடா இந்த எண்ணம் வந்தது? டேய், நீ அந்த மாதிரி நினைக்கலாமா?
ஏண்டா இப்ப நினைச்சா கூட எனக்கு கஷ்டமா இருக்குடா அவ பேசிட்டு போன வார்த்தை எல்லாம். நீ அந்த இடத்துக்கு போனதுன்னு எப்படிடா முடிவு எடுத்த ரங்கநாதா?
அப்பா அதுக்கு இல்லப்பா, இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பிரச்சனை எல்லாம் ஓஞ்சி இப்பதான் அந்த இடம் ஃப்ரீயா இருக்குதே. என்ன இருந்தா அவங்க போயிட்டாங்க, இருந்தாலும் யாரும் அனுபவிக்கிறத நாம போய் அனுபவிக்கலாம்ல. என்னப்பா அம்மா பேர்ல இருந்தா என்னப்பா நம்ம அனுபவிக்க கூடாதா என்ன? அவங்க மேல தப்பு, அவங்க போயிட்டாங்க நம்மள சந்தேகப்பட்டு, அதுக்காக நாம ஏன்பா கஷ்டப்படணும்? சும்மா இருக்கிற இடத்துல நாம போய் இருக்க வேண்டியதா? ஏன்பா நீங்க இந்த மாதிரி கோவப்படுறீங்க?
இல்லப்பா ரங்கநாதா, நீ சொல்றது கொஞ்சம் கூட சரிப்பட்டு வரல. நான் அந்த இடத்துக்கு நான் வர மாட்டேன்டா. நீ வேணா போ, என்ன இங்க அனாதை ஆசிரமத்துல எங்கேயாவது சேர்த்துட்டு நீ உன் பிள்ளைங்க எல்லாம் போய் அங்க இருங்கடா. நான் வரமாட்டேன்டா, வரமாட்டேன். அவளோட இடத்துக்கு நான் வரவே மாட்டேன்டா. நான் ஏதோ எங்கேயாவது கூட நான் இங்க எங்கன்னா சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்டா. ஆனா அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன்டா. நீங்க வேணா போய் சந்தோஷமா இருங்க. அந்த வீட்டுக்கு அந்த இடத்துக்கு நான் என் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்டா.
அண்ணே அண்ணே கோவப்படாதண்ணே, ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுண்ணே.
வாய மூடு. யாருக்கு யார் என்ன? உங்களாம் யார் இங்க வர சொன்னது? நீங்களா எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வரீங்க நீங்க? வெளியே ஒழுங்கா கிளம்பி போயிடுங்க சொல்லிட்டேன் நானு.
என்னம்மா புஷ்பா, என்ன யார தேடி வந்திருக்க? யார பார்க்க போற? ஒட்டு இல்ல உறவு இல்லன்னு ஓடி போன கழுத இங்க எதுக்கு வந்திருக்கிற? திரும்பி பார்க்காம போயிடு.
அப்பா, நான் செஞ்சது எல்லாம் தப்புதான்ப்பா. அதுக்காக இப்படி வெளியே போன்னு சொல்லாதீங்கப்பா. என்ன நாலு அடி கூட அடிச்சிருங்கப்பா. ஏதோ தெரியாம தப்பு செஞ்சுட்டேன், அதுக்கு அப்படி பேசுறீங்க அப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
எந்திரமா புஷ்பா, யார் காலில் வந்து யாரு விடுறது? நீ செஞ்ச தப்ப இந்த ஜென்மத்துக்கு என்னால மறக்க முடியாது புஷ்பா, மறக்க முடியாது. என்ன இப்ப நினைச்சா கூட என்னால மறக்க முடியல. எந்திரு, எந்திரிச்சிட்டு இங்க யாரு மூஞ்சிலே நீ முழிக்க தேவையில்ல. போயிடு புஷ்பா, போயிடு.
அண்ணே, நீ கூடவா என்ன புரிஞ்சுக்க மாட்ற? கடவுளே, நான் எங்க போவேன்? எனக்கு சொந்த இருக்கிறது அப்பா அண்ணன் தானே. என்ன போ போன்றீங்க, நான் எங்க போறது? ஏதோ ஒரு மேல ஆயிருந்த ஆசையில போயிட்டேன். எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த தப்ப செஞ்சுட்டப்பா. அண்ணே, நீ கூட புரிஞ்சுக்க மாட்டியானே அண்ணே?
சொந்த பந்தன்றது இப்பதான் தெரியுதா உனக்கு? நீ ஓடி போனப்பா தெரியல, உனக்கு பிடிச்சிருந்தது அதனால நீ செஞ்சுட்ட. நீ உனக்கு பிடிச்சா எது வேணா செய்வியா? பிடிச்சிருந்தானே போன, அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்கிற? போய் ஓடி போன கழுத இப்ப வந்திருக்கிற என்ன? அதான் என்ன நீ பெத்ததா?
ஆமாண்ணே, என்னோட பிள்ளைங்க தானே. முத பொண்ணு அவ பேரு சீதானே, ரெண்டாவது பொண்ணு அவ பேரு ரம்யானே, மூணாவது பையன் உன் பேர் ராகுல்னே. அண்ணே, உன்னை தேடி வந்திருக்கிறேன், இப்படி வெளியே அனுப்புறீங்க. யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சொல் கடிஞ்சு சொல்ல மாட்டேன். யாரையும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல மாட்டேன். வீட்டுக்குள்ள அழைச்சி ஒரு தண்ணி ஒரு காஃபி இதை கொடுத்து அதை அனுப்புவேன். கூட பிறந்தவன் நானு, என்ன போய் வெளியே போன்னு சொல்றீங்களே ரெண்டு பேரும். அண்ணே, உன்னை விட்டு எனக்கு வேற யாருண்ணே இருக்கா?
ஆமா ஆமா, நீ சொல்றதெல்லாம் தெரியுதான். அது ஒழுங்கா நியாயமா ஒழுக்கமா நடந்துக்கிறதுன்ட்டு தான் நான் அந்த மாதிரி நடந்துப்பேன். உன்ன மாதிரி துரோகம் செஞ்சுட்டு போறவங்களுக்கெல்லாம் வீட்டுல இடம் கிடையாது, இங்க வாசப்படியில கூட இடம் கிடையாது. ஒழுங்கா நீ உன் வீட்டுக்காரு உன் பிள்ளைங்க எல்லாரும் இங்க இருந்து இடத்த காலி பண்ணுங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நானு. இதுக்கு மேல நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். நான் உள்ளார போய் கதவை சாத்திடுவேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட இந்த வாசப்படியில் நீங்க யாருமே இருக்கக்கூடாது. அது எனக்கு தத்திரம்னு நினைக்கிறேன் நானு. வீட்டை விட்டு வெளியே போங்க எல்லாரும்.
அண்ணா, நான் இங்க இருக்கிறது உனக்கு தத்திரமா? கடவுளே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிறப்ப எந்த நல்ல காரியம் செய்யறதுனால என்ன கூப்பிட்டு என்கிட்ட கேட்டுட்டு என் மூலியமா தொடங்குவ, ராசி ராசின்னு சொல்லிட்டு என் மூலியமா தொடங்கிட்டு இப்ப என்னையே தத்திரம்னு சொல்றியனே, அந்த அளவுக்கு நான் மோசமானவன் ஆயிட்டேன். என்னனே, அந்த அளவுக்கு நான் செய்யக்கூடாத தப்பா செஞ்சுட்டேன். கடவுளே கடவுளே, எனக்கு இப்படி ஒரு நிலைமையா?
ஆமா புஷ்பா, ஆமா, நீ அந்த அளவுக்கு மோசமான செயலை தான் செஞ்சிருக்கிற. அப்பா இருக்கிற நானு, அண்ணன் இருக்கிறேன், உன்னை சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்தவன் நான் இருக்கிறேன். நான் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வைக்க மாட்டேனா? உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? போனியே, போய் நல்லபடியா வாழ்ந்தியா? என்ன இருக்கு? அவனுக்கிட்ட ஓடி போனியே, அவன்கிட்ட என்ன இருக்கு? சொந்த வீடு இருக்கா? வேலை இருக்கா? என்ன என்ன இருக்கு? நீ நல்லா வாழ்ந்துட்டியா? நீ நல்ல வசதியாவா இருக்கிற? நீ இப்ப ஏதோ கஷ்டம்ன்றதுனால இங்க வந்திருக்கிற, அப்படிதானே?